அட என்னய்யா இது, திரைத்துறையினர் நடத்துற கலைஞர் நூற்றாண்டு விழா சிறப்பா இருக்கும், எல்லாரையுமே பிரமிக்க வைக்கும்னு பார்த்தா இப்படி சொதப்பிருக்கீங்க. ஒழுங்கா நீங்க அரேஞ்ச்மெண்ட்ஸே வந்து பண்ணலையா? இப்படிதாங்க நிறைய பேர் வந்து விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இப்ப நடந்து முடிஞ்ச கலைஞர் நூற்றாண்டு விழா வந்து எப்பவோ நடக்க வேண்டியதுங்க. இந்த மழைனால அதனால வந்து பாத்தீங்கன்னா போஸ்ட்போன் ஆகி ஆகி இப்பதான் வந்து சென்னை ரேஸ் கோர்ஸ்ல வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு வந்து நிறைய விமர்சனங்கள் வந்து வந்திருக்கு. ஏன்னா இந்த நிகழ்ச்சிக்கு வந்து எக்கச்சக்கமான கூட்டம் வந்து வரும், மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இந்த நிகழ்ச்சியில வந்து பாத்தீங்கன்னா பாதி நாற்காலிகள் காலியா தாங்க வந்துருந்துச்சு. இதுல திரைத்துறையினர் வந்திருந்தாங்க பாத்தீங்களா, அவங்களோட சீட்ஸ் மட்டும்தான் வந்து ஃபில் ஆயிருந்துச்சு. இதுல வந்து நடிகர் ரஜினி அவர்கள் இருந்து கமல் அவர்கள் இருந்து நிறைய பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. அவங்களுக்கான விஐபி சீட்ஸ் மட்டும்தான் ஃபுல் ஆயிருந்துச்சே தவிர மற்றபடி மக்களுக்கான சீட்ஸ் வந்து அந்த அளவுக்கு வந்து ஃபுல்லாகவே இல்லை. இவ்வளோ தூரம் வந்து நாற்காலிகள் காலியா இருக்கிறதுக்கான காரணம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இவங்க ப்ராப்பர் அரேஞ்ச்மெண்ட் எதுவுமே வந்து பண்ணவே இல்லை. குறிப்பா வந்து ஒரு நிகழ்ச்சி அப்படின்னா அதுக்கு அடிப்படை வசதி என்ன, ரெஸ்ட் ரூம் வந்து கரெக்டா வந்து இருக்கணும், ஃபுட் சென்டர் வந்து இருக்கணும். ஆனா இந்த ஒரு நிகழ்ச்சியில வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் ஃபுட் சென்டர்லாம் வந்து இல்லை. இது மட்டும் இல்லாம இந்த நிகழ்ச்சிக்கான பிளானிங்லேயே வந்து சொதப்பிட்டாங்க. இந்த நிகழ்ச்சி வந்து ஈவினிங் ஸ்டார்ட் ஆகி மிட் நைட் வரைக்கும் நடந்திருக்கு. இன்டர்வல் பிரேக்லாம் வந்து நிறைய விட்டனால கொஞ்சம் கொஞ்சமா கூட்டம் வந்து நழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி ப்ராப்பர் அரேஞ்ச்மெண்ட்ஸை வந்து பண்ணல. இதனாலதான் மக்கள் கோபமாயி கிளம்பி வந்து போயிட்டாங்க. இல்ல நிறைய பேர் வந்து போகவே இல்லைன்னு சொல்லி இந்த மாதிரி நிறைய விமர்சனங்களை வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல ரொம்ப கொடுமையான விஷயம் என்னன்னா, நடிகர் ரஜினி அவர்கள் வந்து பேசுறாரு, அப்ப அந்த இடத்துல வந்து பல சீட்ஸ் வந்து எம்டியா இருக்குங்க. இதை வந்து பார்த்தோன்னே தான் நமக்கே வந்து ஆச்சரியமா போயிடுச்சு. ஏன்னா நடிகர் ரஜினி அவர்கள் வந்து அவர் வீட்டுல இருந்து டாட்டா சொன்னாலே அந்த அளவுக்கு வந்து கூட்டம் கூடும். இப்படி இருக்கும்போது சூப்பர் ஸ்டார் வந்து பேசுறாரு, அதை கேட்கறதுக்கு கூட கூட்டம் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஆச்சரியமா வந்து போயிருச்சு. இது மட்டும் இல்லாம இந்த கலைஞர் நூற்றாண்டு விழாவுக்கு எல்லா நடிகர்களுமே வந்து வருவாங்க, குறிப்பா விஜய் அஜித் அவர்கள் வந்து வருவாங்கன்னு சொல்லி அவங்களோட ரசிகர்கள் எல்லாருமே ஆர்வமா இருந்தாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேருமே வந்து வராதது ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமா வந்து போயிடுச்சுங்க. அது மட்டும் இல்லாம வந்த ஒரு சில பேரே வந்து செம காண்டாயிட்டாங்க. இதுக்கான காரணம் என்னன்னா, பொதுவா ஒரு நிகழ்ச்சி வந்து நடக்குது அப்படின்னா அந்த சமயத்துல ஹீரோ ஹீரோயின்ஸ் வந்து டைரக்டா அந்த ஸ்பாட்டுக்கு வரணும், இறங்கி அப்படியே வந்து போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா இந்த நிகழ்ச்சியில வந்து என்ன இருக்குன்னா, இந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கும் அவங்களோட வாகனத்தை வந்து நிறுத்துறதுக்கும் கிட்டத்தட்ட ரொம்ப தூரம் வந்து இருந்திருக்கு. 1 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் வந்து இருந்திருக்கு. அந்த இடத்துல அவங்க இறங்கி பேட்டரி கார்ல டிராவல் பண்ணி தான் நிகழ்ச்சி நடக்கிற இடத்துக்கு வந்து வர வேண்டியதா இருந்துச்சு. ஸோ இந்த ஒரு விஷயத்துக்கு நயன்தாராலாம் வந்து டென்ஷன் ஆனது நமக்கு அப்பட்டமா வந்து தெரிஞ்சு. டென்ஷன் ஆகாதா பின்ன, ஹீரோயின்ஸ்லாம் நல்லா மேக்கப் போட்டு ஏசி கார்ல வந்து அப்படியே பக்கத்துல இறங்கணும்னு நினைப்பாங்க. இப்படி இருக்கும்போது தூரத்துல இறக்கி விட்டு பேட்டரி கார்ல வந்து வர சொன்னா அவங்களுக்கு காண்டாக தானே வந்து செய்யும். இதனால வந்து நிறைய பேர் வந்து அவங்களோட எதிர்ப்பு வந்து அப்படியே பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களோட முகசுளிப்பு எல்லாத்துலயுமே வந்து காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
இதெல்லாம் தான் வந்து பார்த்துட்டு தான் இந்த கலைஞர் நூற்றாண்டு விழா வந்து ரொம்பவே வந்து சொதப்பிருச்சு. ஒரு இசை வெளியீட்டு விழாவுக்கு வந்து எந்த அளவுக்கு கான்சென்ட்ரேட் பண்ணி அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸை வந்து பண்ணி எவ்வளோ கூட்டத்தை கூட்டி வந்து பண்றீங்க. அப்படி இருக்கும்போது இவ்வளோ ஃபங்க்ஷன், இவ்வளோ பெரிய ஃபங்க்ஷன் நடக்க போகுது அப்படின்னா நீங்க வந்து அதுக்கு தகுந்தாப்புல ப்ரொமோஷனை வந்து பண்ணி கூட்டத்தை கூட்டி அதுக்கு தகுந்தாப்புல அரேஞ்ச்மெண்ட்ஸை பண்ணிருக்கணுமா இல்லையா? நீங்க எதையுமே வந்து பண்ணாம சுத்தமா வந்து சொதப்பிட்டீங்க. அதனாலதான் இந்த கலைஞர் நூற்றாண்டு விழாவே வந்து சொதப்பிருச்சுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு நிறைய விமர்சனங்கள் வந்து தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.